தூத்துக்குடி மாவட்ட தலைமை ரஜினி ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பில் இன்று தலைவரின் ஐம்பதாவது ஆண்டு திரையுலக பொன்விழா கொண்டாட்டம் மற்றும் கூலி திரைப்பட வெளியீட்டு விழா குறித்த ஆலோசனைக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக ஏழை மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் விளையாட்டு உபகரணங்களும் வழங்கப்பட்டது மேலும் கூலி திரைப்படம் வெளியீட்டை மிகவும் சிறப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து திரையரங்குகளிலும் வெளியாகும் அனைத்து திரையரங்குகளும் சிறப்பாக கொண்டாடுவது என்றும் பொன்விழா ஆண்டை முன்னிட்டு இந்த பிறந்தநாள் விழாவை மிகவும் பிரம்மாண்டமான அளவில் தமிழக அளவில் மிகவும் விரிவாக நடத்த உத்தேசித்துள்ளோம் தூத்துக்குடியில் அதற்கான விழா மிகவும் பிரம்மாண்டமாக நலத்திட்ட உதவிகளுடன் நடைபெறும் அது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது எங்கள் தலைவரின் வாக்குப்படி நற்பணிகள் செய்வதை நாங்கள் என்னாலும் தொடர்ந்து செய்வோம் தலைவர் வந்து முதல்ல எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தை குழந்தைகளை கவனிங்கள் அதன் பின்பு நேரம் இருப்பின் அதில் நீங்கள் நற்பணிகளை செய்யுங்கள் என்று தான் சொல்லியிருக்கிறார் அதன்படி எங்களுடைய நற்பணி தொடரும் நாங்கள் என்றும் தூத்துக்குடி மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சிறப்பாக தலைவரின் சொல்லு கேட்டு அவரது பாதையில் பயணிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம் ஆமாம் இன்று கல்லூரி உயர்கல்வி படிப்பதற்காக கல்லூரி மாணவி மாணவ மாணவியர்களுக்கு மூன்று நபர்களுக்கு உதவித்தொகையும் மற்றும் புனித அலாசியஸ் மாதா தக் தஸ்னேவிஸ் மாதா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகளுக்கு ஹாக்கி அணியினருக்கு அவர்களுக்கு தேவையான ஹாக்கி ஸ்டிக் பால் போன்ற விளையாட்டு உபகரணங்களும் வழங்கப்பட்டது முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்